அதாவது இந்த 2 நாளாக ஒட்டுமொத்த மீடியாவும் பேசிட்டு இருக்கிறது நம்ம திருப்பதி லட்டை பற்றி தான். ஸோ அந்த லட்டு பிரச்சனை இப்போ கார்த்தியோட மெய்யழகன் படத்தோட ரிலீஸுக்கே மிகப்பெரிய வினையை வந்துடுச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சு. என்னென்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம karthi அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து இந்த மெய்யழகன் படத்தோட ப்ரொமோஷனுக்கு போயிருக்காரு. அங்கே கம்முன்னு இருப்பாங்களா, உடனே வந்து லட்டை பற்றி ஏதாவது கேள்வி கேட்டிருக்காங்க. உடனே karthi அவர்கள் ரொம்ப ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இப்போதைக்கு லட்டு பற்றிலாம் பேச வேணாம், மிகப்பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு கேஷுவலாக சொல்லியிருக்காரு. அதுவும் ஜாலியாக சிரிச்சுட்டு சொன்னதை அங்கே இருக்கிற மக்கள், குறிப்பாக அரசியல் தலைவர்கள் நக்கலாக சொல்கிறாரோ அப்படிங்கிற அளவுக்கு அதை வந்து வேற மாதிரி ட்ரீட் பண்ணிட்டாங்க. உதாரணத்துக்கு பவன் கல்யாண் துணை முதல்வர், அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, லட்டு பிரச்சனை ஆந்திரா மக்களோட உணர்வுபூர்வமான ஒரு விஷயம், அதை வந்து காமெடியாக்கி ஜோக்கா பேசி உங்கள் பட ப்ரொமோஷனுக்கு வந்து யூஸ் பண்ணாதீங்க, இது எல்லா நடிகர்களுக்கும் நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன் அப்படின்னு கொந்தளிச்சிட்டாரு. ஸோ இதை பார்த்த karthi அவர்கள் பார்த்தீங்கன்னா உடனே பவன் கல்யாண்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உங்கள் மேலே மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறேன், அது மட்டும் கிடையாது, நானே லார்டு வெங்கடேஸ்வரோட தீவிரமான பக்தன். ஸோ யாருடைய மனதையும் நான் புண்படுத்த மாட்டேன், புண்படுத்துகிற நோக்கத்தில் நான் அப்படி பேசலை, ஸோ எப்பவுமே நம்ம ஒன்றா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துக்கு தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. ஆனாலும் கூட இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பவன் கல்யாண் மிரட்டினா karthi பயந்துருவாரா, அப்படி பயப்படக்கூடாது, நான் வந்து கேஷுவலாக சொன்னேன், நான் வந்து புண்படுத்தலாம் கிடையாது அப்படின்னு நிறுத்தியிருந்தா பரவாயில்ல, மன்னிப்பு கேட்டது அப்படிங்கிறது உண்மையாலுமே ஒரு தமிழனுக்கு இழுக்கான இழிவான விஷயம்தான் அப்படின்னு சொல்லி இங்கே கார்த்தியை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே karthi கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி தெலுங்கு ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் ரசிகர்கள் பிடிக்குமா இல்லை தெலுங்கு ரசிகர்கள் பிடிக்குமான்னு கேட்க அங்கே இருக்கிற ஃப்ளோவில் வந்து எனக்கு தெலுங்கு ரசிகர்கள் தான் பிடிக்கும்னு சொல்ல நம்ம தமிழ் இன தலைவர்கள்லாம் சேர்ந்து போய் கார்த்தியோட உருவமையை எரிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போவே இந்த தெலுங்கு பிரச்சனை தமிழ் பிரச்சனையில் karthi சிக்கினார். இப்போது லட்டு பிரச்சனையில் தெலுங்கு தலைவர்கள் வந்து கார்த்தியை எச்சரிக்க இப்போ உடனடியாக முற்றுப்புள்ளி வச்சாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ மெய்யழகன் தெலுங்குல ரிலீஸ் ஆகிறத எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத நம்ம இதன் மூலம் உறுதியாக சொல்லிக்கலாம்.